வணக்கம் வணக்கம் நண்பர்களே. ஆஹ் இந்த காணொலியை போடணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் இந்த காணொலி தேவையா அப்படின்னு நினைக்கும் போது, பீயிங் எ ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன் தமிழியன், கண்டிப்பா நான் இந்த வீடியோவை போடணும் அப்படின்ற ஒரு உறுதியை வந்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நேரம் கோபத்தின் உச்சிக்கு போது எனக்கு எந்த வயசு, அதாவது இந்த வயசு என்னோட ஏஜ் நாற்பத்தி நாலு, இந்த ஏஜுக்கு எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இதை பார்த்தாலே வந்து எங்க பிபி மற்றதெல்லாம் வந்துருமோ அப்படின்ற அளவுக்கு கோபம் வருது. ஓகே, விஜய் மிக நல்லவருங்க, விஜய் மிக நல்லவர். இப்ப நான் வரேன். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், எல்லா சூழ்நிலைகளிலும் இருக்கக்கூடிய பொறுப்புகளிலையும் எந்த பொறுப்புகளையும் அதிலிருந்து தளர்ந்து விடாமல், துவழ்ந்து விடாமல், ஓடி விடாமல், அறியாமல் இருக்கக்கூடாது. பள்ளி மாணவன் மாதிரி ஸ்கூல் முடிஞ்ச உடனே, சனிக்கிழமை ஸ்கூல் முடிஞ்ச உடனே ஓட்டம் ஓடுவாங்க பாருங்க, அந்த ஓட்டத்தை தான் பார்த்தோங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல கரூர்ல இருந்து இங்க இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல கரூர்ல இருந்து திருச்சி ஏர்போர்ட்டு. அவர் தான் மிக அருமையான தலைவர். விஜய் மிக அருமையான தலைவர், அவர் மிக நல்லவர். ஆனால் அவருடைய உயிருக்கு பயந்து ஓடிவிட்டார் அப்படிதான் நினைக்க தோணுது. இருந்தால் பிரச்சனை, ரைட், ஓகே. அடுத்த நாளாவது வந்து பார்த்துருக்கலாம்ல, பார்க்க மாட்டார். அதுதான் எங்கள் இளைய தளபதி விஜய். மிகவும் குழந்தைத்தனமான ஒரு சாடிஸ்டா தான் நான் பார்க்கிறேன். வாட்டர் பாட்டில தூக்கி போடுறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆன் லைட் பண்றது. நம்ம குழந்தைங்க எல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, வீட்டுல பேரண்ட்ஸ் உடனே டாய் ஒழுங்காரு அப்படின்னு. இது சுவிட்ச் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் லைட் பண்ணி ஈன்னு இழிக்கிறாப்புல. இது என்ன, அந்த கூட்டத்தை பார்த்து ரசிக்கிறாப்புல. ஆ, எனக்கு எவ்வளவு பெரிய மாசு. அப்ப அந்த கூட்டம் என்ன ஆகும், ஆ ஊனு கத்தும், TVK TVK டிவிகேன்னு. அப்ப டிவிகேன்னு சும்மா கத்துனா பரவாயில்ல, குதிச்சு குதிச்சு கத்தும். அப்புறம் அது மூலமா என்ன ஆகும், இந்த பக்கம் ஒரு கூட்டம், இந்த பக்கம் ஒரு கூட்டம், அந்த பக்கம் ஒரு கூட்டம், இதெல்லாம் ஒரு கூட்டம். அப்ப அதுக்கு தகுந்தாப்புல என்ன நடக்கணுமோ நடக்கும். ஏற்கனவே அவ்வளவு கூட்டம் இருந்தா என்ன ஆகும், சஃபகேஷன். இது மட்டும் இல்லாம இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் லைட் எரியறது என்னங்க ஒரு ஆட்டிடியூடு, அதுதாங்க எனக்கு தெரியல. எனக்கு ஒன்றும் ஒருவேளை இவர் தான் வந்து அந்த சுவிட்ச் ஆஃப் லைட்டும் சுவிட்ச் ஆன் பண்றதும் வந்து இவர் தான் கொடுக்குறாரா சிக்னலு? கரெக்டான டைம் வந்துருச்சுடா தம்பி, ஸ்டாம்பேட் ஆரம்பிச்சிருங்க, எல்லா வேலையும் முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரான்ற மாதிரி எனக்கு என்னமோ ஒரு டவுட் வருது. நூற்றுக்கணக்கான பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க, பல உயிர் இழந்து போயிருக்குது. நீ என்னடா பண்ணியிருக்கணும்? இளைய தளபதி விஜய் தானே, அவர் சம்பவ இடத்துக்கு கூட வரல. சரி ரைட்டு ஓகே, நீ என்ன நினைச்சிட்ட, நீ ஒரு பெரிய ஒபாமா, வரல, எந்த ஒரு வருத்தமும் தெரிவிக்கல.
ஒரு போலி பேச்சு, ஒரு வீடியோ காணொலி. அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா சினிமா பேச்சு. இந்த பேச்சுக்காகவா? இதுக்கு நாங்க அண்ணாமலை தேவலாம், சீமான் தேவலாம் அப்படின்னு தோணுது. நான் அதே சமயத்துல திமுகவையும் அதிமுகவையும் நான் சப்போர்ட் பண்ணலைங்க. திமுக அதிமுகவை எப்படியே விட்டீங்கன்னா எதிர்கட்சி எதுவும் இல்லாம ஆயிடும். அது ரொம்ப நான் விவரமா இருக்கிறேன். இப்ப நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க, நாலு மூணை போட்டீங்கன்னா அன்பீட்டபிளா திமுக உட்காந்துச்சுன்னா யாருமே கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போச்சுன்னா என்ன ஆகும்? நான் எல்லாருக்கும் நடுநிலையா தான் பேசுறேன். நான் இங்க திமுகவோ அதிமுகவோ இல்ல விஜயோ இவங்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இவன் பண்ற செயலுக்கு, ஏன்னா எனக்கு என்னமோ ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஏன்னா நாங்களும் வந்து அந்த காலத்துல விஜயோட படத்தை ரொம்ப ரசிச்சு பார்த்தவங்க தான். இந்த செயல்லாம் பார்க்கும் போது கோலவெறியில கோபம், அந்த அளவுக்கு கோபம் வருது. டிஎம்கே ஏன் உடனே அரெஸ்ட் பண்ணல? எதுக்கு அரெஸ்ட் பண்ணல? அதான் கேட்கிறேன். அப்ப வெளியே இருக்கிறவங்களை மட்டும் அப்படியே சுத்தி அப்படியே வளைச்சி அதை முடிச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்குற இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்களை பிடிப்பாங்களா? இல்ல கேட்கிறேன், நீங்களே சொல்லுங்க. விஜய் மற்றும் அவர் குழு உண்மையில் நிரபராதியா? நீங்களே சொல்லுங்க. அவங்க என்னென்ன பண்ணானுங்க? ஏறி குதிக்கிறது, மசூதி மேல நிக்கிறது, கோயில் மேல நிக்கிறது. ஒரு காவலாளி பூட்ஸ் அவுத்து போட்டு சாக்ஸ்ல ஏறி போறாரு. இந்த குரங்குங்க எப்படி இருந்துச்சுங்க? இளநிய பிச்சு திங்குதுங்க. இதுதான் என்னமோ மொத தடவை நடந்த நாற்பத்தோரு இது அப்படின்னு நினைக்கிறாப்புல. இதுக்கு முன்னாடியே கடவுள் அறிகுறி கொடுத்தாரு. நான் ஒன்னே சொல்றேங்க, God has a great blessing to Vijay, Joseph Vijay. அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதை வந்து நீ இப்படி வந்து பயன்படுத்திட்ட அப்படின்னும் போது எனக்கு ஆத்திரமும் கோபமும் தான் வரல. என்ன அவ்வளவு கோபம் உனக்கு வருதுன்னா, உங்க அப்பா அம்மாவையும் வெளியே துரத்தி விட்டேன், முன்னாடி பிள்ளையும் துரத்தி விட்டேன். These are all your personal thing, we can understand. But at the same time என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அப்பா கூட இருந்தப்ப வரைக்கும் இந்த அளவுக்கு இருந்ததா? அவர் கண்ணீர் மல்க ஒரு தடவை சொல்றாரு, அவன் தூங்குற மாதிரி புசியானந்த ஒரு ஸ்டில்லு, அதை அப்படியே ஃபேஸ்புக்ல வைரல் ஆக்குறான். அந்த வைரல் ஆக்குறத பார்த்து இவர் நம்புறாப்புல. அப்ப இவர் எவ்வளவு இன்னசென்ட்டா இருக்காரு Vijay. Vijay is a nice fellow. ஆனா கூட இருக்கிற நாய்ங்க எல்லாம் செருப்பால் அடிச்சு துரத்தணும். இதெல்லாம் வந்து ஜென்சி கிட்ஸுக்கு they don't have that much of maturity. இதுதான் உண்மை. குறிப்பா சொல்லணும்னா அந்த ஆதவ் அர்ஜுனா இருக்கான் பாருங்க, அவன் மிகப்பெரிய கேடி. எதுக்குடா நீ டெலீட் பண்ண முத முத எதுக்கு டெலீட் பண்ண? ஆனா அந்த டெலீட் பண்ண அந்த இதை வந்து இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இருக்கு. அதாவது நேபாளில இருக்கிற மாதிரி பங்களாதேஷ்ல இருக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கணும்னா தமிழ்நாடு ஒரு எப்படி எப்படிப்பட்ட பூமி, எப்படிப்பட்ட பூமி நம்ம தமிழ்நாடு அப்படின்றது வந்து அமைதி பூங்கா அப்படின்ற ஒரு இதுல நரேஷன்ல சொல்லுவாங்க.
அந்த எப்படிப்பட்ட பூமி அப்படின்றத கூட அந்த நாய்க்கு தெரியாம இங்க வந்து அது வந்து ஒரு ரெவல்யூஷன் உண்டாகுதான். அது நேபாள், பங்களாதேஷ், இந்த மாதிரிலாம். என் கையில வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து தீவிரவாத வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி நமதே அப்படின்னு உங்க தலைவர் சொல்லிட்டு போனாரு. கையில துப்பாக்கி கொடுத்த நீயே எல்லாத்தையும் பண்ணிடுவான். கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய அளவுல மாநிலம் கண்டிப்பா திமுக இதற்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி நடந்திருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண ரெண்டு பேரு எடப்பாடி பழனிசாமி, அதுல நான் போய் பேசல. அடுத்தது விஜயகாந்த் பேரை கெடுக்கிறதுக்குன்னே, அவங்க பேரையும் சொல்ல விரும்பல, அவர் பேரை கெடுக்கிறதுக்குன்னே எடுத்த உடனே திமுக தான் காரணம். எல்லா தற்கூரிங்க, காசு வாங்கினதுங்க, இது எல்லா வேலையும் கூட யார் போய் உடனே போய் பார்க்க போறா? எதுக்கு நீ வந்து குருமூர்த்தியை போய் பாக்குற? குருமூர்த்தி வந்து எதுக்கு உன்னை வந்து பாக்குறாப்ல? அண்ணாமலை எதுக்கு மீட் பண்றாப்ல? அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கலாம் தானே. ஆனா ஒண்ணு, இது நடந்ததுன்னா, இது இப்படியே போச்சுன்னா Vijay is totally unfit for politics. இது வந்து எப்படின்னா, ஒரு படத்துல வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வடிவேல நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனப்ப நான் பாலிடிக்ஸுக்கு போறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி எஸ் ஏ சந்திரசேகர், நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், நீ எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே, எதுக்குப்பா சரிப்பட்டு வர மாட்டே, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே அப்படின்னு, நீ அரசியலுக்கு சரிப்பட்டு வர மாட்ட, உனக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. ஒரு ஸ்கிரிப்ட் பேசிக்கலி நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில இருபது வருஷத்துல வந்து நான் ஒரு ட்ரைனரா, ஒரு கோச்சா நிறைய இதெல்லாம் இருந்திருக்கேன். ஒரு குட்டி பசங்களையும் ட்ரெயின் பண்ணியிருக்கேன், கார்பரேட்டையும் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய நிலையை பொறுத்து அவங்களுக்கு எப்படி பேசணும், நீங்க எப்படி உங்களுடைய டிரெக்ஷன் எந்த இடத்துல இருக்கணும், இந்த மாதிரி அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு எந்தெந்த இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்போம். அதை கூட சொல்லி தர முடியாதவனுங்க எதுக்குடா இருக்கிறீங்க கட்சியில? அப்ப விஜயை சுத்தி இருக்கக்கூடிய கூட்டம் தவறான கூட்டம். ரீசெண்டா இன்னொரு ஒரு பெண்மணி போதைப் பொருளை பத்திலாம் அடிக்கடி வீடியோ போட்டுருந்தாங்க, சுசித்ராவா அவங்க பேரு. சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஒருவேளை அது உண்மையா இருந்தா விஜய்க்காக எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. அதெல்லாம் உண்மையா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுலேருந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா ஜஸ்ட் ஒரு ஹேர்லேருந்தே கண்டுபிடிச்சிடலாமா, if you are using such kind of substance substance abuse. இதெல்லாம் இதெல்லாம் நாளைக்கு மீம்ஸ் வைரல்லாம். ஏற்கனவே நண்பர்கள், நண்பன் அவருடைய ஃப்ரெண்டு ஸ்ரீகாந்த் போயிருக்காரு, அடுத்தது நீ, அந்த மாதிரிலாம் நரேஷன் ஆயிடும் மீம்ஸ். தயவு செஞ்சு இந்த தற்கொலை நாய்ங்களா எப்படி இருக்கணும்னு கத்துக்கோங்கடா, பாலிடிக்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கடா. நான் என்ன நினைச்சேன்னா, விஜய் உள்ள வந்தா ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு எதிர்கட்சி இருக்கும், ஒரு டஃப் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு பாக்ஸிங் பாக்குறோம்னா ஒரு முகமது அலின்னா அதுக்கு ஏற்ற ஆள் ஒரு நல்ல ஃபைட் இருந்தாதான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த சோகம் வந்து எப்படி இருக்குன்னா, ரசிகர்களின் அறியாமையா, அரங்கேற்றத்தில் உள்ள சீரமைப்பின் ஆஹ் ஏதாவது பிரச்சனையா, அடுத்து மூன்றாவதாக அரசியல் பாதுகாப்பின்மையா? காவலர்கள் காவலாளிகள் வந்து ஏதாவது சீரமைப்புல தவறா? உங்க விஜயே வந்து அதுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. மக்களே நல்லா யோசிச்சு பாருங்க. இது விபத்து அல்ல, இது பொறுப்பின்மையின் பலி. ஒரு தலைவன், இளைய தளபதி விஜய் தளபதி, ஒரு கட்சியின் தலைவர், நீ எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து இதற்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கணும். அடுத்து போய் கேரளால போயிருக்கான், இதுக்கு மேல அவன் மரியாதை கிடையாது. அடுத்த காணொலி இனிமே வந்து நேரடியாகவே போடலாம்னு முடிவு பண்ணிட்டேங்க. இனிமே நான் இது வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவா நல்ல விஷயங்களா அப்படின்னு தான் ஒரு சேனலை போட்டுட்டு இருப்பேன். இனிமே அரசியல்ல இறங்கி சில விஷயங்கள் நம்ம பேசினாதான் உண்டு அப்படின்னு தோணுது. எனக்கு இந்த லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் இதை பத்திலாம் பிரச்சனை இல்லை. குறிப்பா இந்த தற்கூரி நாய்கள்லாம் இவனுங்கெல்லாம் வந்து நம்மளெல்லாம் ஏதாவது இது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதை பத்தியெல்லாம் கவலையே பட மாட்டேன். புரியுதுங்களா? உங்க மிரட்டலு, உருட்டலு, உங்க மெசேஜ், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, அதற்கு மேலேயும் எனக்கு வெயிட் இருக்கு. புரியுதா? ஓப்பன் சேலஞ்சாக சொல்லிடுறேன். ஆனா அப்படி ஏதாவது நீங்க செய்யணும்னு நினைச்சா நல்லபடியா விஜய கூட வந்து மிஸ்லீட் பண்றான்னு பாரு, ரெண்டு திருட்டு பயல்க, அவனுங்களை ஒழிச்சிட்டு ரசிகர்களை நீங்க பக்கத்துல இருந்து அவர் என்ன செய்யணுமோ அப்படின்றத பாருங்க.